ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாய் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க்கு எழுதின சுவிசேஷம், அதில் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவசியுங்கள் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். அவருடைய நாட்களிலே, அவர் ஊழியத்தின் நாட்களிலே இயேசு கிறிஸ்து ஜனங்களிடத்தில் பண்ணின பிரசங்கம், காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யமும் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவசியுங்கள். இந்த வார்த்தைகளை இயேசு சொல்லி பிரசங்கம் பண்ணினார். தன்னிடத்தில் வந்த எல்லா வியாதியஸ்தர்களையும் அவர் சுகமாக்கினார். பிசாசு பிடித்தவர்களுக்கு பிசாசிலிருந்து விடுதலை கொடுத்தார். என்னென்ன காரியத்திற்காய் இயேசுவினிடத்தில் வந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம், அவருடைய பிரசங்கத்தினுடைய கோர் ஆஃப் his message என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான்: காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவசியுங்கள். இந்த மூன்று காரியங்களை மறுபடி மறுபடி சொன்னார். காலம் நிறைவேறிற்று, காலம் நிறைவேறிற்று என்று சொல்லப்பட்ட காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வருவார், மனுஷகுமாரன் இந்த பூமியிலே வருவார். இந்த ரட்சிப்பின் திட்டம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே மெஸ்ஸியாவாகிய இயேசு கிறிஸ்து, கிறிஸ்துவாகிய இயேசு இந்த பூமியில் வருவார். அவர் வந்து ஜனங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்யும்படியாக கிருபாதார பலியாய் தன்னை ஒப்பு கொடுப்பார். அவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி அநேக தீர்க்கதரிசிகளின் மூலமாய் அநேக வருஷ காலங்காலமாய் முன்னுரைக்கப்பட்டு வந்தது.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டபடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்து இவ்விதமாய் பிரசங்கம் பண்ணினார். அதைத்தான் காலம் நிறைவேறிற்று. தீர்க்கதரிசிகளினால் முன்னுரைக்கப்பட்ட ஒரு காரியம் இப்பொழுது நிறைவேறி இருக்கிறது. நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தன்னை அந்த ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. உங்களுக்கு இந்த இரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீங்கள் கேட்கிறீர்கள், அதனால் இது உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. இந்த தேவனுடைய ராஜ்யம், ராஜ்யத்தின் சுவிசேஷம், இந்த சமாதானத்தின் சுவிசேஷம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிற நீங்கள் கேட்கிறீர்கள். என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள். நீங்கள் கேட்கிறபடியினால் உங்கள் செவிகள் பாக்கியம் உள்ளவைகள் என்று சொன்னார் சீஷர்களை பார்த்து. நீங்கள் காண்கிறவைகளையும் கேட்கிறவர்களையும் பார்ப்பதற்காகவும் கேட்பதற்காகவும் அநேகர் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கூடாமல் போயிற்று. ஆனால் நீங்களோ அவைகளை பார்க்கிறீர்கள், உங்கள் கண்களால் பார்க்கிறீர்கள். இந்த சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவினால் அறிவிக்கப்படுவதை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த சுவிசேஷத்தின் செய்தி, நற்செய்தியை நீங்கள் கேட்கிறீர்கள். ஆகையினாலே உங்கள் செவிகளும் கண்களும் பாக்கியம் உள்ளவைகள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படி சொல்லப்பட்ட அந்த காரியம் நிறைவேறி இருக்கிறது. இந்த நாளிலே நான் உங்கள் மத்தியிலே வந்து நிற்கிறேன். உங்கள் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலே பக்கத்தில் வந்திருக்கிறது. இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். இதைத்தான் மறுபடி மறுபடி ஜனங்களுக்கு பிரசங்கித்தார். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவசியுங்கள். இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நீங்கள் விசுவசியுங்கள். அநேகர் ஒரு சில ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னார். அநேக பாவிகள் அவரிடத்திலே மனம் திரும்பி வந்தார்கள். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை, இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இதற்காகவே இந்த பூமியிலே இந்த ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 2000 வருஷத்துக்கு முன்பாய் வந்தார் என்று சொல்லி வேதம் திட்டமாய் போதிக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே அதனுடைய அடிப்படை உபதேசமே இதுதான். இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சுற்றி சுற்றி தான் மீதி காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் மெயினான காரியம். அப்போ உலகத்தின் ஜனங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பை கொடுக்க வேண்டும். பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும். மோட்ச ராஜ்யத்துக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். ஒருவனாகிலும் அந்த மோட்ச ராஜ்யத்தை பெற்றுக் கொள்ளாதபடி, அதற்குள்ளே நுழைவதற்கு தகுதி இல்லாதபடி போய்விடக்கூடாது. அவர்களை தகுதிப்படுத்தி அந்த ராஜ்யத்திற்குள்ளே கூட்டிச் செல்ல வேண்டும். இதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பினார். அவர் அனுப்பினது உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் அனுப்பவில்லை. நீங்கள்லாம் பாவிகள் என்று சொல்வதற்கு அவர் அனுப்பவில்லை. குற்றப்படுத்துவதற்கு, இந்த ஜனங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக அவர் வரவில்லை. இயேசு கிறிஸ்து வரவில்லை. அவரை அனுப்பினதுக்கான நோக்கம் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அனுப்பினார். இந்த உலகத்தை காப்பாற்றும்படியாக அல்லது ரட்சிக்கப்படும்படியாக, பாவத்தில் சிக்கியிருக்கிற மனிதர்களை விடுதலை பண்ணும்படியாய், அவர்களுக்கு பாவ மன்னிப்புக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய், அவர்கள் மனம் திரும்பி ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கும்படியாய், அவர்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வருவதற்கு, மனம் திரும்பி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வதற்காக இந்த இயேசு கிறிஸ்து பூமியிலே அனுப்பப்பட்டார். அநேக ஜனங்கள் அவரை விசுவாசித்தார்கள், இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள். என்னை கேட்கிற பிரியமானவர்களை, தேவனுடைய பெரிதான ரட்சிப்பின் திட்டம் இதுவாய் இருந்தது. இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அனுப்பப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, சீஷர்கள் ஆண்டவருடைய இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து மரித்து அவர் உயிரோடு எழும்பின பிறகு, உயிர்த்து எழுந்த பிறகு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அவர் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து, அவர்தான் கிறிஸ்து. அவர் உயிர்த்தெழுந்தார், மரித்தார், ஆனால் உயிரோடு எழுந்தார். அவர் பிரத்யட்சமாய் எங்களுக்கு தன்னை காண்பித்து, தாம் உயிரோடு இருக்கிறதை எங்களுக்கு காண்பித்து எங்களுக்கு அதை உறுதிப்படுத்தினார். இந்த நீங்கள் பார்க்கும்படியாக இந்த ஜனங்கள் மத்தியிலே நடக்கிற அற்புத அடையாளங்கள், பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்தது. வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள், பிறவி குருடர்கள் பார்வையடைந்தார்கள், சப்பானிகள் நடந்தார்கள். அப்பொழுது இந்த ஜனங்கள் அதை குறித்து ஆச்சரியப்படும் பொழுது, அவருடைய வல்லமையே இவனுக்கு இந்த தெய்வீக சுகத்தை கொடுத்தது, அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சி, இந்த இப்படிப்பட்ட அற்புதங்களின் மூலமாய் உங்களுக்கு அதை உறுதிப்படுத்துகிறார் என்று சொல்லி அந்த ஜனங்களிடத்திலே அதை சொன்னார்கள். மிராக்கிள்ஸ், அற்புதங்கள்.
இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அற்புதங்கள் சாட்சி கொடுக்கிறது. இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ அற்புதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றவர்கள் அவருக்கு சாட்சியாயிருக்கிறார்கள். இந்த அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள், தைரியமாய் பிரசங்கம் பண்ணினார்கள். இந்த ஜனங்கள் இவருக்கு எதிர்த்து நின்ற போதிலும், இவர்களுக்கு எதிர்த்து நின்ற போதிலும் அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்து கொன்றார்கள். அவருக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தார்கள். அந்த ஜனங்கள் மத்தியிலே போய் இவர் பேசுகிறார். அவர்கள் மத்தியிலே பெரிய பெரிய அற்புதங்களை நிறைவேற்றிவிட்டு அவர்கள் கண்களுக்கு முன்பாக பெரிய அற்புதங்கள் நடந்தது. அப்பொழுது அவர்கள் பதில் பேச முடியவில்லை. அப்பொழுது அவர்கள் மத்தியிலே இவ்விதமான காரியங்களை இந்த அப்போஸ்தலர்கள் உறுதியாய் போதித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 12ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று உறுதியாய் போதித்தார்கள். ரட்சிக்கப்படும்படி ஒரு நாமம் கட்டளையிடப்பட்டது. இந்த பூமியிலே மனிதர்கள் ரட்சிக்கப்படும்படியாய் ஒருவர் அனுப்பப்பட்டார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார். அவர் மரித்து உயிரோடு எழும்பின பிறகு அவர் சீஷர்களாய் தெரிந்து கொண்ட அவருடைய சீஷர்கள் அவருடைய சுவிசேஷத்தை ஜனங்களுக்குள்ளே அறிவித்தார்கள். அப்பொழுது அவர்கள் உறுதியாய் சொன்ன காரியம், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அவர் அதற்காகவே நியமிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து அதற்காகவே அதிகாரப்படுத்தப்பட்டார். ஒரே நாமம், இந்த உலகத்திலே அறிவிக்கப்பட்ட ஒரே நாமம், அவராலே அல்லாமல் ரட்சிப்பு இல்லை. அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. தேவன் அவருடைய நாமத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்தார். அவருடைய நாமத்திலே அல்லாமல் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியாது, அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை என்று சீஷர்கள் உறுதியாய் பிரசங்கித்தார்கள். அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் யூத மதத்தை சேர்ந்தவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்துவை நம்பவில்லை. ஆனால் இந்த அற்புதங்களை பார்த்து இவருடைய செய்தியை கேட்டு, மெசேஜை கேட்டு, இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு திரள் திரளாய் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய பாவங்கள் போகும்படியாக அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பாவங்களை அறிக்கை செய்து அப்போஸ்தலரால் அவர்கள் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வல்லமையான சத்துவமான அடையாளங்களும் அற்புதங்களும் அப்போஸ்தலருடைய கரங்களினாலே நடக்கும்படி தேவன் செய்தார். ஆகையினாலே ஜனங்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற ஒரு காரியம், 42வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அன்று இந்த சீஷர்கள், அப்போஸ்தலர்கள், இந்த ஆண் தேவ இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலர்கள் எந்த இடத்துல பிரசங்கம் பண்ணினாலும் இயேசு எப்படி அதிகாரத்தோடு பிரசங்கம் பண்ணினாரோ அதே போல இவர்களும் அதிகாரத்தோடு பிரசங்கம் பண்ணினார். அவருடைய வல்லமை, அவருடைய சத்துவம், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேலே பொழியப்பட்டபடியினாலே அதற்கு முன்பாக அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள், நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அவர்கள் உறுதியாய் நின்றார்கள். இந்த ஜனங்கள் மத்தியிலே பயப்படாமல் நின்றார்கள். அவர்கள் அறிந்த சத்தியத்தை இந்த ஜனங்களுக்கு சொன்னார்கள். இந்த இரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு முன்பாக அறிக்கை பண்ணினார்கள். அந்த ஜனங்களை பார்த்து அவர்கள் பயப்படவில்லை. அவர்களுக்குள்ளே இருந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினாலே அப்படி செய்தார்கள். இவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், பேதமை உள்ளவர்கள், இவர்களுக்கு அறிவு கிடையாது, ஞானம் கிடையாது, இவர்கள் ஒரு பெரிய அளவில் அவர்கள் பேசுகிற ஆட்கள் அல்ல. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வந்தபடியினாலே அவர்கள் அதிகாரம் உடையவர்களாய் அவர்கள் போதித்தார்கள். இந்த வசனத்திலே பார்க்கிறோம், அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோடு இருக்கிறவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கித்தார்கள். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும், உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி இயேசுவே என்று பிரசங்கித்தார்கள். நியாயாதிபதி இயேசுவே என்று பிரசங்கித்தார்கள். அப்படி பிரசங்கிக்க வேண்டும் என்று இயேசு எங்களுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி ஜனங்கள் மத்தியிலே சொன்னார்கள். மரித்தோருக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் அவர்களை நியாயந்தீர்க்கிற நியாயாதிபதியாய் தேவனால் நியமிக்கப்பட்டவர்தான் இந்த இயேசு கிறிஸ்து என்று பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு எங்களுக்கு கட்டளையிட்டால் ஆகையினாலே நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் உறுதியாய் பிரசங்கித்தார்கள். இந்த சுவிசேஷத்தை ஜனங்கள் கேட்டார்கள். அவருடைய நாமத்தினாலே நீங்கள் பாவங்களை அறிக்கை செய்து நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஜனங்கள் அவரிடத்திலே வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவின் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற வேண்டும். அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியினால் நீங்களும் நிரப்பப்படுவீர்கள். நாங்கள் நிரப்பப்பட்டது போல நீங்களும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவீர்கள் என்று சொல்லி ஜனங்களுக்கு அவர்கள் உறுதியாய் பிரசங்கித்தார்கள். திரள் திரளாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். 3000 பேர், 4000 பேர் என்று சொல்லி அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், விசுவாசித்தார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாய் பயங்கரமான அற்புதங்களும் அதிசயங்களும் அப்போஸ்தலர் கரங்களால் நடந்தது. அதை கண்டு அவர்கள் பிரமித்து அதை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் சொல்லுகிற காரியங்களை, இந்த சுவிசேஷத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒருவர் என்னிடத்திலே கேட்டார், தேவன் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா? கடவுள்னு ஒருத்தர் கிடையாது, நான் நம்ப மாட்டேன் என்று சொன்னார்.
நீங்க நம்பாம இருந்தா அது உங்க காரியம், நாங்கள் நம்புகிறோம். அது மூட நம்பிக்கை, உங்களுக்கு குருட்டு நம்பிக்கை என்று சொன்னார். நான் சொன்னேன், குருட்டு நம்பிக்கை அல்ல, அவருடைய கிரியைகளை நாங்கள் காண்கிறோம். ஆதி நாட்களிலே, ஆதி காலங்களிலே, முதலாம் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர் காலத்தினாலே நடந்த அடையாளங்களும் அற்புதங்களும் மாத்திரம் அல்ல, இன்றைக்கும் நடக்கிற அடையாளங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வியாதியஸ்தர் குணமாகிறதையும் கற்பனைக்கு எட்டாத மெடிக்கல் சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் கண்களால் காண்கிறோம், காதுகளால் கேட்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது தேவன் இல்லை என்று நாங்கள் எப்படி ஒத்துக்கிடுவோம்? தேவன் இல்லாமல் இது எப்படி நடக்கிறது, இது எப்படி நடந்தது? இதற்கு நாங்கள் சாட்சி. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நாங்கள் சாட்சி என்று சொன்னார்கள். அவர்கள் சாட்சியாய் நின்றார்கள். அதே போல நாங்கள் சாட்சியாய் நிற்கிறோம். அநேக அற்புதங்கள் நடந்திருக்கிறது, எங்களுடைய ஊழியத்தில் நடந்திருக்கிறது. அப்ப எல்லாரும் சுகமாக வேண்டியதானே? இந்த ஆஸ்பத்திரியில் போய் எல்லாரையும் சுகமாக்குங்க. எல்லாரையும் சுகமாக்குவது தேவனுடைய காரியம் அல்ல. நடக்காத காரியங்களை குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள், நாங்கள் நடந்த காரியங்களை குறித்து பேசுகிறோம் என்று சொன்னேன். நடந்த காரியத்திற்கு என்ன பதில் நீங்கள் சொல்லுங்கள். கடவுள் இல்லை, அப்ப இதை யார் செய்தது, இது எப்படி நடந்தது, இது எப்படி சாத்தியமாகும்? பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்தது, நாங்கள் கண்களால் பார்த்திருக்கிறோம். மற்ற மீட்டிங்கில் நடக்கிற அற்புதங்களை, எங்க கண்ணு முன்னால நடந்த அற்புதங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். கேன்சர் சுகமாயிருக்கு, ஒரு நிமிஷத்துல சுகமாயிருக்கு. மரணத்தை நெருங்கி கொண்டிருந்த மனுஷன் உயிரோடு எழும்பினதை பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் எப்படி நடக்கும்? பொய் சொல்லலையே, நாங்க கண்ணால பார்த்தோமே, அந்த ஆட்கள் சாட்சியா இருக்கிறார்களே என்று சொல்லி அவரிடத்திலே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த சுவிசேஷத்தை உறுதிப்படுத்தும்படியாய், இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும்படியாய் அநேக இடங்களிலே அநேகருக்கு தேவன் அற்புதங்களை செய்கிறார். எல்லாருக்கும் செய்தாரா செய்யலையா அப்படிங்கிறது தெரியாது. விசுவாசித்தவர்களுக்கு அவர் அற்புதம் செய்தார். எத்தனையோ பேர் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். மரணத்தின் வாயிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். பிசாசினுடைய போராட்டத்திலிருந்து நிரந்தரமாய் விடுதலையாயிருக்கிறார்கள். வியாதிகள் நீங்கி சுகம் பெற்றிருக்கிறார்கள். மரித்து போவார் என்று மருத்துவர்கள் சொன்ன பிறகு அவர்கள் ஜெபம் பண்ணி அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவுக்கு சாட்சியாயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சுவிசேஷம் ஆண்டவருடைய பிரதான நோக்கம் இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கும் அறிவிக்க வேண்டும். சீஷர்களிடத்தில் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிகளுக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி அனுப்பினார். அவர் பரலோகத்திற்கு போவதற்கு முன்பாய் இந்த சீஷர்களுக்கு அவர் கொடுத்த கட்டளை, அந்த சீஷர்களுக்கு மாத்திரமல்ல, அவரை விசுவாசிக்கிற எங்களைப் போல ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளை அதுதான். நீங்கள் உலகமென்றும் சென்று சர்வ சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுகிறான்.
அநேகர் இன்றைக்கும் ரட்சிக்கப்படுகிறார்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் இன்றைக்கும் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சுவிசேஷம் பூமியின் கடைசி பரியந்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒரு கூட்டம், ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு கூட்டம். யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறார்கள். அவர்கள் மேல் விசுவாசம் உள்ளவனாய், யோவான் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவனாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள். அவருடைய மந்தையிலே சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள். இது தேவனுடைய அனாதி தீர்மானம், அவருடைய திட்டம். அதன் நிமித்தமாய் இந்த சுவிசேஷம் எல்லா இடமும் அறிவிக்கப்படுகிறது. இது ஒரு மதமாற்றம் அல்ல. இது ஒரு மதமாற்றம் அல்ல. சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளை. அதை அவருடைய சீஷர்கள் செய்கிறார்கள், அவர்களுடைய விசுவாசிகள் செய்கிறார்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் செய்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். அதை பற்றி பரவாயில்லை. இது கட்டாயமான ஒரு காரியம் அல்ல. சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அது அறிவிக்கப்படுகிறது. அதை கேட்டு ரட்சிக்கப்படுகிறவர்கள் ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிறபடி ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே அவர்கள் உறுதியாய் பிரசங்கம் பண்ணினதற்குடைய பிரதான காரியம் அவர் ஆதாரமாய் இருந்தது அவர்கள் மூலமாய் நடந்த அற்புதங்களும் அதிசயங்களும். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தை பார்க்கிறோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவருடைய வருகை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இரண்டாவது வருகை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவனவனுக்கு அவனவனுடைய கிரியைகளின்படி நம்ம என்ன செஞ்சோமோ என்ன வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதற்குரிய பலனை அளிக்கும்படியா இந்த கிரியைகளும் அவரோடு வருகிறது. இயேசு மாத்திரம் வரவில்லை, நமக்கு கொடுக்க வேண்டிய பலனும் அவரோடு கூட வருகிறது. அதை கொண்டு வருகிறார். இங்கே வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளலாம், என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம், எதுக்குமே எதுவும் தண்டனை கிடையாது என்று நினைக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது. அன்றைக்கு அவனவன் செய்த கிரியைகளுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. நான் கொண்டு வருகிறேன். அவனவனுக்கு நான் பலன் கொடுப்பேன். அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு தக்க பலனை கொடுப்பேன். அக்கிரமக்காரன் அக்கிரமத்துக்கு ஏற்ற தண்டனை அடைவான். ஆண்டவருக்கென்று உண்மையாய் வாழ்ந்தவர்கள் அதற்குரிய கிரெடிட்டை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இப்படி ஒரு நாள் வருகிறது. அதற்கு முன்பாய் இந்த சுவிசேஷம் பூமி எங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அதை கேட்டு ரட்சிக்கப்பட்டவர்களுடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த இரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஆண்டவரே கேட்கும்படியாக அவருடைய மனக்கண்களை திறப்பீராக. அவருடைய இருதயம் திறக்கப்படுவதாக, பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுப்பீராக. அநேக ஜனங்கள் இடத்தில் திரும்பும்படியா, ரட்சிக்கப்படும்படியா, தேவனுடைய பலத்த கிரியைகள் இந்த ஜனங்கள் மத்தியிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. நீரே மெய்யான தேவன் என்பதையும் ஆண்டவரே நீரே பாவம் நிவர்த்தி செய்கிற தேவன் என்றும் கர்த்தாவே பாவங்களை மன்னிக்க உமக்கு அதிகாரம் உண்டென்றும் அவர்கள் அறிந்து கொள்ளும்படியா கர்த்தாவே அவர்கள் பாவங்களை விட்டு விலகி ஒரு ரட்சிப்பின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்படும்படியாக, தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படியாய் கர்த்தர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பீராக. கர்த்தாவே நீர் பேசுவீராக, பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.